திரு செங்கோட்டையனுக்கு ஏடிஎம்கேல இனிமேல் சர்வைவல் கிடையாதுன்னு அவருக்கும் தெரியும். செங்கோட்டையன் அவர்கள் வெளியே வந்து அதுக்கு தான் அவர் வந்து பிஜேபி கூட பேசினார், ஓபிஎஸ் கூட பேசினார், டிடிவி கூட பேசினார், எல்லாரு கூடயும் பேசினார். யார்? திரு செங்கோட்டையன். எதுவுமே கதைக்காகிற மாதிரி தெரியல. அதுக்கப்புறம் தான் இங்கே போனார். அதனால லாஸ்ட் ஆப்ஷன் தான் இங்கே போறார். அதனால இவருக்கு வந்து கிளியர் பாத். திரு விஜய் அவர்களும் தெளிவாக புரிஞ்சுக்கிட்டார், இவர் வேற எங்கேயும் போக முடியாம தான் இங்கே வந்திருக்கிறார். டிஎம்கே கூட போக முடியாது, ஓபிஎஸ் என்ன செய்யப்படுறாருன்னு தெரியல, டிடிவி என்ன செய்யப்படுறாருன்னு தெரியல, பிஜேபி கூட கட்சியில் சேர முடியாது. அப்போ ரொம்ப தெளிவாக இங்கே வந்திருக்காரு. ஸோ ரெண்டு பேரும் ஒரு கன்விக்ஷனில் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கில் தெளிவாக வந்திருக்கிறாங்க. அதனால விஜய் அவர்கள் வந்து செங்கோட்டையனை முழுமையாக ஏற்கிறாரு, செங்கோட்டையன் அவர்கள் திரு விஜய் முழுமையாக இருக்கிறார். இதற்கு முன்னாடி மற்றவங்கள்ட்டலாம் வெல்கமிங்காக இல்லையேன்னு அதற்கான காரணம் அதெல்லாம் ஐரைகள், சின்ன சின்ன மீன்கள், இது பெரிய மீன். அப்போ வந்து மற்ற மீன்களும் இது ஒன்று கிடையாது. நமக்கு புரியுதா? ஒரு கட்சியிலேருந்து ஒருத்தர் போய் சேர்றாருன்னா யார் சேர்றாங்க ரொம்ப முக்கியம். இனிமேல அவர் வெல்கமிங்காக தான் இருப்பார். இதற்கு முன்னாடி வெல்கமிங் தான். அவர் என்ன நினைச்சாருன்னா டிசம்பர் ஜனவரிக்கு பிறகு பார்ப்போம்னார். இது ஒரு நல்வாய்ப்பாக வருது. அரசியல்வாதிகள் சந்தர்ப்பங்களை பயன்படுத்திக் கொள்வார்கள். இல்லை நான் டிசம்பர் ஜனவரிக்கு பிறகு பார்ப்பேன் அப்படின்னு செங்கோட்டையன்ட்டு சொல்லியிருந்தாருன்னு செங்கோட்டையன் வந்து திரும்பி பிஜேபியிலையோ அதிமுகவில் தொடர்றது பற்றியோ டிடிவி கூட ஓபிஎஸ் பற்றியோ போயிருந்திருக்கலாம். அப்போ ஒரு பெரிய நல்வாய்ப்பு இவருக்கு மிஸ் ஆயிருக்கும். அப்போ அதனால வந்து திரு செங்கோட்டையனும் திரு விஜயும் இந்த சந்தர்ப்பத்தை சரியாக புரிந்து கொண்டார்கள், சரியாக பயன்படுத்தி கொண்டார்கள். அவ்வளவுதான்.